கங்கணபதயே நம ஸ்ரீ குருபியோ நம டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம் பருவ காலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு இருபத்தி இரண்டு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு திதி கிருஷ்ணபக்ஷ நவமி மாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் தசமி நட்சத்திரம் அஸ்தம் யோகம் ஆயுஷ்மான் காலை பதினொன்று பதினாறு வரை அதன் பின்னர் சௌபாகியம் கரணம் கரசை மாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் வனசை காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் பத்திரை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து ஆறு முதல் ஆறு இருபத்தி இரண்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் ஏழு மணி வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து வரை அமிர்த காலம் காலை ஒன்று நாற்பது முதல் மூன்று இருபத்தி ஆறு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஐம்பது முதல் ஐந்து முப்பத்தி எட்டு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆறு ஏழு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது வரை சூரியராசி சூரியன் விருச்சிகராசியில் சந்திரராசி முழு தினமும் கண்ணி நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகுகாலம் காலை ஒன்பது பதினான்கு முதல் பத்து முப்பத்தி எட்டு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஏழு முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை குளிகை காலை ஆறு இருபத்தி ஆறு முதல் ஐம்பது வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்ரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे डे मेरो हो, दक्षिणे पार्श्वे सहाप्ते, अस्मिन्न, वर्धमाने व्यवहारिके, प्रभवाती षष्टी मध्ये विश्वावसो नामसंवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे नवम्या ಶುಭೋದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಹಸ್ತ ನಕ್ಷತ್ರ ಹಸ್ತನಕ್ಷತ್ರಯುಕ್ತ ಆಯುಷ್ಮನ್ ನಾಮ ಯೋಗ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಸೌಭಾಗ್ಯ ಗರಜನಾಮಕರಣಯುಕ್ತ अदन् पिन्नर् सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम काम्य फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः शान्ति